வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வசுதேவ சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நான் குருமூர்த்தி ஐயர், salem திலிருந்து பேசுகிறேன். SK Astro ஆன்மீக சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பதிலே எனக்கு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பினை நல்வாய்ப்பாக அளித்த சதீஷ் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இந்த லால் கிதாப் புத்தகம் பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ பேசியிருந்தோங்க. இந்த லால் கிதாபினுடைய பரிகாரங்கள், ஆன்மீக பரிகாரங்கள், அதாவது இது வந்து இந்த நடைமுறை பரிகாரங்கள் அப்படிங்கிறது வாழ்வியல் பரிகாரங்கள். அடுத்தது புதன்கிற கிரகத்தை பற்றி பார்க்கலாம். புதனுடைய திசை நடப்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அல்லது புதன் சாரம் பெற்ற கிரகத்தினுடைய திசை நடப்பவர்கள் யாராக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். பச்சை வளையல் மற்றும் பச்சை துணி, புது துணி, இதை வந்து திருநங்கைகளுக்கு தானமாக தர வேண்டும். இது வந்து மிகச்சிறந்த அற்புதமான பரிகாரங்க. நான் புதன் திசை நடக்கிறவங்க நிறைய கடன் தொந்தரவு, நோய் தொந்தரவு, இந்த மாதிரி வம்பு வழக்குகள், இந்த மாதிரி பிரச்சனை. ஏன்னா காலபுருஷ ஆறாம் அதிபதியாக வந்துடுறாருங்க. புதன் திசை வந்தாலே ஒரு ஆட்டு ஆட்டம் போகாது. இதை செய்து வரும்போது புதன்கிழமைகளிலே 3 மாதங்களுக்கு ஏதோ ஒரு குறிப்பிட்ட புதன்கிழமையில, மாதம் ஒரு புதன்கிழமை புதன் ஓரையில் பச்சை வளையல் மற்றும் பச்சை நிற துணி, புது துணி, இதை திருநங்கைகளுக்கு தானமாக தர வேண்டும். மிக அற்புதமாக வேலை செய்யும், செஞ்சு பாருங்க. அடுத்தது புதனுக்கு சொல்லப்பட்டது தாமரை காசுல ஓட்டை இருக்கணுங்க. அந்த காலத்தில் அந்த அணா காசுன்னு சொல்லுவாங்க. அந்த அணாலாம் விற்கும். அதெல்லாம் வெளியில் கொடுக்குறாங்க. இல்லைன்னா நீங்கள் ஒரு காப்பர் பிளேட்டை வாங்கி வாஷர் மாதிரி வாங்கி ஹோல்ஸ் போட்டதே நிறைய விற்குதுங்க. அந்த மாதிரி ஓட்டை காசு தாமரை காசாக இருக்கணும். புதனுக்கு அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அதை வந்து ஓடும் ஆற்றிலே ஒரு தடவையாவது என்ன பண்ணிக்கணுங்க, தலையை சுற்றி வீசிவிட வேண்டும். ஓட்டை காசு தாமரை காசாக இருக்கணுங்க. அடுத்தது புதனுக்கு சொல்லப்பட்ட பரிகாரம். அடுத்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா பசுமாட்டிற்கு கீரை மற்றும் புற்களை, பச்சை பொருட்கள், பச்சையாக இருக்க கீரை இருக்கு இல்லையா, அதையும் புற்களையும் தானமாக தரணும். பசுமாட்டுக்கு சாப்பிட கொடுக்கணும். இது மிக அற்புதமாக வேலை செய்யும். இது வந்து நிறைய பேருக்கு நாம் சொல்லி அக்கம் பக்கத்தில் இந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி பரிகாரத்தை என்ன பண்ணிக்கலாங்க. இது வாழ்வியல் பரிகாரம். லால் கிதாபினுடைய சிறப்பே அதுதாங்க. வாழ்வியல் பரிகாரம் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை வைத்தே அதை பரிகாரமாக எப்படி செய்வதுன்னு தான் லால் கிதாபில் சொல்லப்பட்டிருக்கு. பசுமாட்டிற்கு கீரை புற்களை தானமாக தருவது மிகச்சிறந்த பரிகாரமாக வேலை செய்யும். வசதியானவர்கள் ஆடு தானம் பண்ணலாம். கிடா வெட்டோன்னு வேண்டிக்கிறாங்களா இல்லையா, அது வந்து இந்த புதன் திசையில் அது ஒரு முக்கியமான, தெரிஞ்சோ தெரியாமலோ நாம் பண்ணுற பரிகாரம் அது. இந்த ஆடு தானமாக செய்வது அப்படின்னா அதை வந்து சமைச்சு கொடுக்கறது இப்போ இந்த காலத்தில் இருக்குது. அந்த காலத்தில் அதை முழு ஆட்டையும் என்ன பண்ணிடுவாங்க, கோயிலுக்கு தானமாக கொடுத்துருவாங்க.
ஸோ இந்த மாதிரி. அதே போல் தாமரை காசு சொன்னேன் இல்லையா, அந்த ஓட்டை காசை வந்து கழுத்திலே டாலராக அணியலாம். கழுத்தில் என்ன பண்ணிக்கலாங்க, ஒரு தாமரை காசில் அந்த வாஷர் மாதிரி நடுவில் ஓட்டை இருக்கக்கூடியதை கழுத்திலையோ அல்லது இடுப்புலையோ அருணாக்குடியிலையோ என்ன பண்ணிக்கலாம், நாம் அணிந்து கொள்ளலாம். அது மிகச்சிறப்பாக வேலை செய்யும். அதே போல் அடுத்தது பரிகாரமாக படிகார தண்ணீர், அந்த படிகார கல்லுன்னு விற்கிது இல்லைங்களா, அதை வந்து என்ன பண்ணுங்க, கொஞ்சம் தண்ணியில் போட்டு ஊற வச்சிங்கன்னா அதை லைட்டாக கரையும். ஆலம் வாட்டர்னு பேருங்க. அந்த தண்ணீரை வைத்து வாய் கொப்பளித்து துப்ப வேண்டும். முழுங்கக்கூடாதுங்க, அது வந்து கெமிக்கல். ஆனால் அது வாயை வந்து நம்ம கொப்பளித்து துப்பும்போது புதனுக்கு அது மிகச்சிறந்த பரிகாரமாக வேணும். புதன்னா வாக்காதிபதி எல்லாருக்குமே தெரியும், காலபுருஷ மூன்றாம் அதிபதிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த மாதிரி பரிகாரங்கள் வந்து புதனுக்காக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. முதல்ல சொன்னது அந்த திருநங்கைகளுக்கு தானம் தருவது, ஓட்டை தாமிர காசை ஆற்றிலே எறிவது, பசுமாட்டுக்கு தருவது, அதாவது கீரை வகைகள், பச்சை கீரைகள், இந்த மாதிரி விஷயங்கள், புற்களை தானமாக தருவது. அடுத்தது ஆடு வந்து கோயிலுக்கு தானமாக கொடுக்கறது, காப்பர் காயினை வந்து கழுத்திலேயோ இடுப்புலையோ அணிந்து கொள்வது, படிகார தண்ணீரை வாய் கொப்பளிப்பது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் புதனுக்கு சொல்லப்பட்ட பரிகாரங்கள் லால் கிதாபிலே இருக்கிறது. காயத்ரி பார்த்தீங்கன்னா பிரியங்கு கலிகா சியாமம் ரூபேனா பிரதிபம்புதம் சௌமியம் சௌமிய குணோபேதம் தம்புதம் பிரமாமிகம். அதாவது பிரியங்கு கலிகா சியாமம் ரூபேனா பிரதிபம்புதம் சௌமியம் சௌமிய குணோபேதம் தம்புதம் பிரணமாமிகம். இதை வந்து காலையில் குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது 17 முறை இதை பாராயணம் செய்யும்போது புதன் திசையில் வந்து நீங்கள் மிகச்சிறந்த நற்பலன்களை காண முடியும். இந்த லால் கிதாபிலே இருக்க தரப்பட்ட இந்த பரிகாரங்களை நீங்கள் எல்லாம் செய்து வாழ்விலே வெற்றி அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்வாய்ப்பினை அளித்த சதீஷ் ஐயாவிற்கு நன்றியை சொல்லி இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.